வணக்கம் நண்பர்களே நாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் தலைமை பதி அருகில் பார்த்தீங்கன்னா ஏ வி தேசித்த வைத்தியத்தாலை டாக்டர் வைகன் அவங்கள டேரக்டா மீட் பண்ண வந்திருக்கோம் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கை கால் வலி வாத வலிங்கிற இதில் ஏகப்பட்டவர் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா இவங்க வந்து டைரெக்டா அவங்களே மருந்து செய்து நிறைய பேரு வெளியில கொடுத்துட்டு இருக்கிறாங்க இது இத பத்தி தான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க விரும்புகிறோம் வணக்கம் சார் இந்த கைக்கால் வலி வாத இப்போ அவதிப்பட்டு இருக்காங்க இது எதுனால வருது இது எப்படி யூஸ் பண்ணா நம்மளுக்கு வந்து புதிய சீக்கிரத்துல குணமாகுங்கிற டீட்டெயில வந்து கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா வாத நோய்கள் அதுல உட்பிரிவுகள் பாத்தீங்கன்னா எண்பது வகையா இருக்கு எண்பது வகையா இருக்கு பொதுவா உடல்ல வாயு அதிகம் அவதுக்கான காரணம் வாயுன்னா இருக்கிறதுனால தண்ணி குடிக்காம இருக்கிறதுனால நடக்கிறதுனால ஓகேங்க இந்த மாதிரி பல காரணங்களால வாத நோய்கள் வருது எந்த வகையான வாத நோய் அவங்களுக்கு வந்திருக்குங்கிறத நம்ம அறிஞ்சுதான் அதுக்கு தகுந்த மாதிரிதான் என்ன செய்யணும் என்ன முடியும் என்ன கொடுக்க முடியும் ஓகேங்க இருந்தாலும் இதுல இருக்கிறது பாத்தீங்கன்னா வாத கோடாரி தைலம் இருக்கு ஓகே இது மூட்டுகள்ல பெருவாரியாக வரக்கூடிய மூட்டுகள்ல வரக்கூடிய வலி வீக்கம் எல்லா இதுக்கும் என்ன செய்யலாம் பயன்படுத்திக்கலாம் இத எண்ணெய் போடுறதோட என்ன செய்யக்கூடாது நம்ம விட்டுற கூடாது அந்த எண்ணெய் உள்ள போகக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் நல்லா மசாஜ் பண்ணி தேய்ச்சி விட்டு சூடு பறக்க தேய்ச்சி விடாதுன்னு சொல்லுவோம் தேய்ச்சி விட்டுட்டு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு குறைந்தபட்சம் உப்பு போட்ட வெள்ளி வச்சு துணியில முக்கி புளிஞ்சி என்ன செய்யணும் ஒத்திரம் கொடுத்தா தான் இதனுடைய முழு பயனை நம்ம என்ன செய்ய முடியும் உணர உணர முடியும் ஓகேங்க ஒருவேளை பக்கத்துல நமக்கு சில பச்சளைகள் எல்லாம் கிடைக்குது ஏன்னா பழுத்த எடுக்கலை ஊமத்த இலை நொச்சி இலை வாதமடைக்கு இலை இந்த எல்லாம் அந்த தண்ணியில போட்டு காய்ச்சி அதோட உப்பு மஞ்சள் வேப்பலை இதையும் சேர்த்து போட்டு காய்ச்சி அதை வச்சு என்ன செய்யலாம் ஒத்தடம் ஒத்தடம் கொடுத்தலாம் கண்டிப்பா அதிகப்படியான மூட்டுகளில் வலி இருக்குன்னு சொல்லியாச்சுன்னா அவங்களுக்கு இதை பயன்படுத்த முடியாது அவங்க வாரம் இரண்டு முறை கழுத்துக்கு கீழ எந்தெந்த ஜாயிண்ட் இருக்கோ எல்லா ஜாயிண்ட்கள்லயும் தேய்ச்சிட்டு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு வேப்பில ஒரு சின்ன துணியில மங்கலம் போட்டு காய்ச்சன வெந்நீர்ல குளிச்சு வைக்கலாம் கண்டிப்பா அப்போ அந்த வாதத்தினுடைய தாக்கம் நம்ம என்ன செய்யும் குறையும் சில வாதங்கள் மேல போடக்கூடிய மருந்து மட்டுமே போதுமானது சில வாதங்களுக்கு உள் மருந்து கண்டிப்பா அவசியம் அது அந்த நோயாளியை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மருந்து எடுத்து நல்லது கண்டிப்பா கண்டிப்பா கொஞ்சம் தெளிவா சொன்னீங்க ஓகே நன்றி